அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்களே, நலமா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையில் குடும்பம் உறவு முறைகளை பற்றி அறிஞ்சிக்கிற மாதிரி ஒரு தலைப்பில் வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம். இது வந்து எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த விஷயத்தில் கொஞ்சம் பலகீனமாக இருக்குங்கிறத நம்ம அதை பார்க்கும்போதே தெரியும். இன்ஷால்லா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையில் இன்றைக்கி நம்ம வந்துட்டு சொந்த ஊரை விட்டு கூட நம்ம தொழில் ரீதியாகவோ இல்லை வாழ்வாதாரத்தை தேடியோ வெளியூருக்கு வந்திருப்போம். அப்படி ஊரெல்லாம் நம்ம வந்து அந்த கிராமத்துலேருந்து வந்திருக்கலாம், இல்லை ஒரு நம்ம ஊர் வந்து பெரிய ஊராக கூட இருக்கலாம். ஒரு குடும்பமாக வந்துட்டு நம்ம இருந்தால் கூட எல்லாம் இங்கே வந்து செட்டில் ஆகிருப்போம். அதாவது சென்னை மாதிரி மதுரை மாதிரி இடங்களில் வந்து ரொம்ப செட்டில் ஆகிருப்போம். அப்படி இருக்கிற போது நம்ம உறவு முறைகளை பற்றி நமக்கு வந்துட்டு அதனுடைய தொடர்புகள்லாம் நிறைய விட்டு போயிருக்கும். என்ன காரணம்னு சொன்னால், நம்ம தொழில் ரீதியாக வந்து இருக்கிறதுனால எப்பயாவது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா போய் தலையை காட்டுவோம், அதோட திருப்பி வந்துடுவோம், அது நம்மளோட முடிஞ்சிடும். ஆனால் நம்மளுடைய சந்ததிகளுக்கு யாருக்குமே வந்து நம்ம சொந்த பந்தம் யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டால் நம்ம வந்து போகிற நம்மளுடைய அவசரத்தில் வந்து நம்ம யார்கிட்டையுமே அறிமுகப்படுத்திக்கிறது இல்லை. அதோடு இல்லாமல் என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம அங்கேருந்து வரும்போது வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள்லாம் வந்திருப்போம். அதாவது அக்கம் பக்கத்தில் வந்து பிரச்சனைகள், அதாவது நம்ம சொந்த பந்தத்தில் சொத்து விஷயத்தில் மற்ற இதில் ஏதாவது ஒரு சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு அதனால் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் கூட இருக்கும். அது வந்து என்ன ஆகும்னு சொன்னால், தொடர்பே இல்லாத அளவில் போயிட்டு காலங்காலத்துக்கு ஒரு விரோதத்தன்மையிலேயே நம்ம வந்து இருந்துடுவோம். எப்பயாவது எங்கேயா வழியில் செஞ்சா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை. அந்த மாதிரி போகும்போது நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நம்ம சொந்த பற்றி எப்படி தெரியும்? நிச்சயமாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ தெரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? அப்போ வந்து அதனால வந்துட்டு நமக்கு வந்து நன்மையா எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துங்கிறதுலாம் நமக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ வந்துட்டு இப்போ ஊரில் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி நம்ம போகிறோம். போகணுன்னா இந்த பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகும்போது இது வந்து சச்சா, இது பெரித்தா, இவங்க வந்து தாத்தா, இது நம்ம சொந்தக்காரவங்க, இவங்க வந்து சொல்லிட்டு நம்ம சொல்கிறதுக்கு எதுக்குமே வந்துட்டு இது இல்லை. ஏன்னா நம்ம வந்து விரோதமாகவே சில பேர்ட்டு வந்துடுறோம். நம்ம எல்லா உறவுட்டையும் நம்ம பேசுறதில்லை, ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரை மட்டும் சந்திச்சுட்டு அதோட வந்துடுறோம். இது வந்து பெரிய தவறுங்கிறது வந்து குர்ஆன் ஹதீஸில் தெரிய வருது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வந்து இதை வந்து ரொம்ப கண்டிக்கிறாங்க. அதனால் வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு வந்து உறவை பேணி இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதாக இருக்கணும். பொதுவாக வந்துக்கிட்டு இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு ஊர்களுக்கு அழைச்சிட்டு போகணும்னு சொன்னால், ஒரு ஃபங்க்ஷனை கூட்டிகிட்டு போகணும்னா, இது வந்து இதாப்பா நம்ம சச்சா வீடு, இது பெரித்தா வீடு, இது நம்ம மாமி வீடு, இது மாமா வீடு, இவங்கெல்லாம் நம்ம சொந்த பந்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். அவங்கள்ட்ட போய் வழியாக போய் பேசணும். பேசினாத்தே அவங்களுக்கும் வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஊரில் வந்து கிராமத்தில் வந்து விவசாயத்தில் இருப்பாங்க, ஒரு சிறு சிறு வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு அங்கே இருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கலாம், இல்லை வசதி குறைவாக இருக்கலாம். நம்ம நல்ல வசதி கூட இருப்போம். இருக்கும்போது வந்து நம்ம அவங்கள அரவணைச்சு போய் தான் ஆகணும். அவங்களுக்கு வந்து நம்ம என்ன நம்மளால் என்ன முடியுமோ அந்த உதவி செய்யறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக கிடைக்கும். அதனால வந்துட்டு நம்ம இந்த மாதிரியான சூழ்நிலையில பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம உறவு முறை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அறிமுகப்படுத்தி ஆகணும். அதில் வந்து நம்ம கொஞ்சம் பின்வாங்கணும்னு சொன்னால் தாய் வழி சொந்தமும் தெரியாது, தந்தை வழி சொந்தமும் அதுங்களுக்கு தெரியாது. கடைசியில் வந்து என்னன்னாக்கா அது வந்து எங்களுக்கு உறவு முறைனா என்னன்னே தெரியாமலே வளர்ந்துருங்க. அப்போ வந்துட்டு அதுங்களுக்கு வந்து பாசமே கிடைக்காது. இந்த உறவு முறை பாசம் இருக்குது, அது வந்து அது அதுக்கு ஈடாக எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து அந்த பாசங்கிறது வந்து பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்னு சொன்னால் நம்ம வந்து வந்து வழியே வழியே போய் தான் நம்ம வந்து எல்லார்கிட்டையுமே பேசணும். பேசி அவங்கள்ட்ட வந்து உறவை வளர்த்துக்கணும். போய் நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு அவங்கள சந்திக்க முடியுமா, இல்லை சில வருஷங்கள் கழித்து ஏதோ ஒரு விருந்து மாதிரி வந்து ஏற்பாடு செஞ்சு எல்லாரையும் ஒன்றிணைச்சு அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்தி நம்ம நிலைமையை சொல்லி அவங்கள யாராவது ஒருத்தருக்கு ரொம்ப வறியவங்களா இருப்பாங்க, சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்கள அறிஞ்சு அவங்களுக்கு நம்ம போய் உதவி செய்யறதுக்கு ரொம்ப உபகாரமாக இருக்கும். இதை நம்ம வந்து செய்யறதுக்கு தவறிடுறோம். ஏன்னா நம்ம வந்துக்கிட்டு வாழ்க்கை வந்து பட்டண வாழ்க்கை ஆனோடனே அதனுடைய இது பூராமே மாறி போகுது. ஆனால் நம்ம பாசங்கிறது வந்து எந்த விதத்தையும் மாறவே மாறாது. அதை நம்ம கண்டிப்பாக வந்துட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்தி ஆகணும். அதுக்காக வேண்டி எவ்வளோ தூரத்துக்கு நம்ம பிள்ளைகளுக்கு வந்துட்டு நம்ம சொல்லணுமோ அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்து உறவுகளை சொல்லி நம்ம வந்து இது பண்ணணும். ரெண்டாவது, பிள்ளைகளுக்கு வந்து திருமணத்தை வச்சு வைக்கும்போது நம்ம இங்கேயே நம்ம பார்த்துடுறோம், சொந்த பந்தத்தை விட்டுடுறோம். சொந்த பந்தத்தை விடும்போது என்னன்னாக்கா அது ஒரு பகையாகவே வருது. நம்ம வந்து அது கிராமம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைக்கக்கூடாது. நமக்கு வந்து எல்லாரும் நமக்கு ஒன்று தான். நம்ம சந்ததிகள் வந்துட்டு எல்லாம் அப்படியே டேவாக வரணும். அப்படி வந்தாத்தேன் நம்ம வந்து ஒரு அளவுக்கு ஓரளவுக்கு பெரிய லெவலில் வந்துட்டு நல்ல ஒரு நல்ல மதிப்போடு இருக்க முடியும். பொதுவாக வந்து தனி மரமாக இருக்க வேண்டாம், ஆலமரம் விழுதான் இருக்கணும். அந்த மாதிரி படர்ந்து இருந்தாத்தான் வந்து ஒரு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். பொதுவாகவே ரசூலுல்லாஹி சொல்றாங்க, குடும்ப உறவுகளை வலுப்படுத்த, உங்கள் குடும்ப உறவுகளை வலுப்படுத்த உங்கள் குடும்ப வம்சாவளியை பற்றி போதுமான அளவு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். எவ்வளவு பெரிய இது பாருங்க, கற்றுக் கொடுங்கன்னு சொன்னா அப்ப என்ன, அப்ப நம்ம கற்றுக் கொடுக்காம இருக்குங்கிறது வருது இல்லை. நம்ம கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்தாத்தேன் உறவுகள் வலுப்படும். உறவுகள் வலுப்பட்டாத்தேன் அவங்களுடைய துவாக்கள் கிடைக்கும். நம்ம அவங்களுடைய இதாக இருக்காங்க, அவங்களால அவங்களுக்கு நம்ம உதவி செய்ய போவோம். பொதுவாக வந்துக்கிட்டு உதவி செய்யறது வந்துக்கிட்டு நம்ம தர்மம் செய்யறதா இருந்தால் கூட முதல்ல வந்து யாருக்கு ஆரம்பிக்கணும்னு சொன்னால் நம்ம உறவினர்களுக்கு தான். நம்ம உறவினர்கள் எத்தனையோ பேர் வந்துட்டு ரொம்ப வறியவங்களா இருப்பாங்க. அதை அவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க. நம்ம அவங்களுக்கு அது ஒரு கௌரவமாக இருக்கலாம் வெளிக்காட்டுறது. ஆனாலும் நம்ம தேடி போய் அவங்களுடைய சூழ்நிலையை அறிஞ்சு நம்ம வந்து உதவி செய்யணும். அவங்களையும் மேலே கொண்டு வரணும். அவங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தீர்த்து வைக்கணும். இதுதான் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். இது கொண்டு வந்துட்டோன்னே உங்களுக்கு வந்து குடும்ப உறவு மேம்பட்டுரும். மேம்பட்டுட்டாலே உங்களுக்கு வந்து எல்லா வகையிலுமே இதாக இருக்கும். இன்னொரு ஹதீஸ் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உறவு ரஹீம் என்பது அளவிலா அருளாளன் ரஹ்மான் இருந்து வந்த அருட்கொடை கிளையாகும். எனவே இறைவன் உறவை நோக்கி உன்னோடு ஒட்டி வாழ்பவனுடன் நானும் உறவு பாராட்டுவேன், உன்னை முறித்துக் கொள்பவனை நானும் முறித்துக் கொள்வேன் என்று கூறினார்கள். ஸஹீஹுல் புகாரி 5988 இருக்குது. அபூ ஹுரைரா அவர் அறிவிக்கிறாங்க. அப்ப பாருங்க எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்கன்னு. இன்னொரு ஹதீஸ் என்ன சொல்றாங்கனாக்கா, உறவை முறித்து வாழ்வோர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. அது சஹீஹுல் புகாரியில பதிவு பெற்றது 5984ல. உறவை முறிச்சு வாழ்றதுக்கு நமக்கு அனுமதியே கிடையாது. என்ன நிலைமையா இருந்தாலும் சரி, அவன் நமக்கு துரோகமே பண்ணியிருந்தாலும் சரி, அவன் என்னதான் இது பண்ணியிருந்தாலும் சரி, அனுமதியே கிடையாது. அவனை மன்னிக்க வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா வாழ போற காலம் குறைஞ்ச காலம் தான். நம்ம வாழ்கிற வாழ்க்கையை வந்து 60லேருந்து 70க்குள்ளதான். அதுக்கு மீறி எக்ஸ்டென்ஸாக இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டமாக இருக்குமே ஒழிய மற்றபடி வந்துக்கிட்டு பெருசாக ஒன்றும் சாதிச்சிட போகிறது இல்லை. நம்ம சந்திப்பு பூரா வந்து மறுமையில எல்லாரும் சொர்க்கத்தில் சந்திக்கணும். சொர்க்கத்துக்கு போகணும்னு நம்ம நினைச்சதுனால உறவை முறிக்கவே கூடாது. உறவை வந்து முறிச்சிட்டோம்னு சொன்னாலே சொர்க்கத்தை நீங்கள் மறந்துடணும். அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியாளர்களை நம்ம வந்து இப்போ அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டித்த வழிப்படி நம்ம குடும்ப உறவை பேணணும். அல்லாஹ் அதுக்கு வந்து அருள் புரியணும். ஆமீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், புதியவர்களுக்கு வந்துட்டு இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.